C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். Welcome city உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்களே, ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டுங்க. ஒரு பதிமூணு குடும்பம் மட்டும் உள்ள இருக்கிற மாதிரி ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டி. நீங்க விரும்புறீங்கல்ல, ஒரு சைலண்டா இருக்கணும், ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கணும், நம்ம மட்டும் இருக்கணும், ஒரு தனி காம்பவுண்ட்ல ஒரு அழகா ஒரு சின்ன குடும்பங்கள் மட்டும், ஒரு பத்து குடும்பங்கள் மட்டும் வாழ்ற மாதிரி விரும்பக்கூடிய மக்களுக்கு ஒரு அருமையான வரப்பிரசாதங்க இது. இது வந்து welcome city. வாங்க, இது எப்படிப்பட்ட லேஅவுட்டு, எப்படிப்பட்ட சிறப்புகள், மிக சிறப்பான விஷயங்கள்லாம் உள்ள இருக்குது. அதே சமயம் ஒரு பதிமூணு பேர் மட்டும் கொண்ட ஒரு சின்ன லேஅவுட்டுங்க. மக்களே, ரைட் எடுத்தால் கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் ரெட்ஹில்ஸு, லெஃப்ட் எடுத்தால் கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டரில் மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஒரு கிலோமீட்டரில் நம்ம டான் பாஸ்கோ ஸ்கூல் போயிடலாம். ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் வந்து நம்ம ஸ்ரீராம் ஸ்கூல் நம்ம போயிடலாங்க. அதே சமயம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கோதி ஜெயின் காலேஜ் போயிடலாம். இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷன். லேண்டாக வேணாலும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அதே சமயம் பில்டிங்காக வேணாலும் கட்டி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். வாங்க மக்களே, வெறும் பதிமூணு பேர் மட்டும் கொண்ட ஒரு அழகான லேஅவுட்டில் ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட்டுங்க இது. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க போகிறோம். லேண்டாகவும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அதே சமயம் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வீடாகவும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும், இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு சிறப்பு என்னன்னா, வெறும் ஒரு பதிமூணு குடும்பம் மட்டும் கொண்ட ஒரு சின்ன சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டாச்சு. அதே சமயம் இபி லைன் உள்ளே வந்துருச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடெல்லாம் போட்டு உங்களுக்கு பக்காவாக வந்து லேஅவுட்டை ஹைட் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்மளுக்கு நார்த் ஈஸ்ட் கார்னர் இதுதாங்க. முப்பதுக்கு இருபத்தி ஆறு, எழுநூற்றி எண்பது சதுரடி லேண்ட் ஏரியா, இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வருதுங்க. சதுரடி விலை மூணாயிரத்தி இரநூறுபா. இது வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே சமயம் பக்கா சிஎம்டி அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இல்லை எனக்கு லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கட்டி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த லேஅவுட்டில் வாங்கினவங்க எல்லாமே பெரம்பூர், விநாயகபுரம், கொளத்தூர் இந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்கள் தான் வாங்கியிருக்காங்க. உங்களுடைய விழா காலங்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் தேவைப்பட்டால் கூட உள்ளேயே நீங்கள் வந்து உங்களுடைய சிறப்பான விஷயங்களை நீங்கள் உள்ளே செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு தனி கேட்டட் கம்யூனிட்டி, ஒரு சின்னதாக ஒரு ஃபீல்டில் உங்கள் குடும்பத்தோட அழகாக இருந்துட்டு சேஃப்டியோட செக்யூரிட்டியோட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்புகள் ஒரு சில நேரத்தில் தான் கிடைக்கும். ஜஸ்ட் நடந்து போகிற தூரத்தில் உங்களுக்கு மளிகை கடை கிடச்சிரும், ஸ்கூல்ஸ் கிடச்சிரும், பஸ் ஸ்டாண்ட்ஸ் கிடச்சிரும், ஹாஸ்பிட்டல் கிடச்சிரும். எல்லாமே பக்கத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. உங்கள் பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வரும். லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எழுநூற்றி ஐம்பது சதுரடி அருமையான ப்ராஜெக்ட், டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட சூப்பராக கட்ட முடியும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு லேண்டாக வேணாலும் நாங்கள் ரெடி பண்ணி தர ரெடியாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் பண்ணி கொடுக்குறாங்க, ரெடியாக இருக்கும். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.